நமது உடலின் இருதயமானது ஒரு பம்ப் மாதிரி வேலை செய்கிறது. நமது உடலில் உள்ள இருதயம் உடல் முழுக்க இரத்தத்தை அனுப்புகிறது. அந்த இரத்தத்துடன் சேர்த்து ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களையும் அனுப்புகிறது. அதனால் இதயம் ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது.
இதய நோய் வருவதற்கான முக்கியமான காரணங்களை பார்ப்போம். அதிகமான கொழுப்பான உணவுகளை நாம் அருந்துவதால் இதய நோய் ஏற்படுகிறது. அதாவது உணவில் மட்டும் வருகின்ற கொழுப்புகள் இல்லாமல் நாம் சாப்பிடுகின்ற கடையில் சாப்பிடுகிற நொறுக்கு தீனி போன்ற விஷயங்களிலும் கொழுப்புகள் அதிகமாக இருக்கிறது. உயர் இரத்த அழுத்தம், புகைப்பிடித்தல் மற்றும் மதுபான வகைகளை ஒருவர் அடிக்கடி உட்கொள்ளுதல், உடற்பயிற்சி இல்லாமல் இருத்தல் மற்றும் மன அழுத்தம். மேற்கூறிய விஷயங்களை கட்டுப்படுத்தினால் இதய நோய் வராமல் தடுக்கலாம்.
நமது உடலில் உள்ள இதயத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் முக்கிய காரணிகள். நமது இதயத்தை பாதுகாக்கும் முக்கிய பழங்கள் மாதுளை, ஆப்பிள், திராட்சை போன்ற பழங்கள். இவை இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. காய் கனிகளில் ஆக சிறந்த ஒரு கீரை அப்படின்னு பார்த்தோம்னா அது பசலைக்கீரை. அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராக்கோலி. இவை இரத்த நாளங்களை வலுப்படுத்தும். மேலும் தரமான கடலை மற்றும் பருப்பு வகைகள். இந்த கடலை மற்றும் பருப்பு வகைகள் உடலில் HDL என்னும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். இதனால் இதய ஆரோக்கியத்திற்கு ஆக சிறந்த ஒரு பொருளாக பயன்படுகிறது.
வெள்ளை பூண்டு இரத்த அழுத்தத்தையும் கெட்ட கொழுப்புகளையும் குறைக்கும். இந்த வெள்ளை பூண்டை இதயத்திற்கு மட்டுமல்லாமல் உடலில் ஏற்படுகின்ற அனைத்து வியாதிகளுக்கும் வெள்ளை பூண்டு சிறந்த நிவாரணம் அளிக்கும். நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமென்றால் தினமும் ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிடமாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மனதை அல்லது உடலை வருத்தக்கூடிய உடற்பயிற்சி செய்யாவிட்டாலும் நார்மலான உடற்பயிற்சிகளை தினமும் 30 நிமிடங்கள் செய்ய வேண்டும். நாம் அடுத்தபடியாக பார்த்தோம்னால் நல்ல தூக்கம். ஒரு மனிதனுக்கு 7லிருந்து 8 மணி நேரம் வரை நல்ல தூக்கம் வர வேண்டும். அப்பொழுது தான் இதய நோய் வருவதற்கான முக்கியமான அறிகுறிகள். நமது மார்பு பகுதியில் எரிச்சல் மற்றும் மார்பு பகுதியில் வலி, மூச்சு விடுவதில் சிரமம், நமது கை, தோள் மற்றும் தோள்பட்டை வலி, கழுத்து வலி போன்றவை. முக்கியமாக திடீர் சோர்வு, அளவுக்கு அதிகமான வியர்வை போன்றவை. இதயம் நம் வாழ்வின் முக்கியமான என்ஜின் போன்ற ஒரு பகுதி. அந்த இதயத்தை பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது.
ராஜ உறுப்புகளில் ஒரு முக்கியமான உறுப்பாக கருதப்படுவது இதயம்தான். மனிதனின் வாழ்வில் இரத்தம் ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. ஆதலால் அந்த இரத்தத்தை உடல் முழுக்க கொண்டு செல்லும் ஒரு முக்கிய கருவியாக இதயம் இருக்கிறது. ஆதலால் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையாகவும் முக்கியமாகவும் கருதப்படுகிறது. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க சரியான உணவு, உடற்பயிற்சி மற்றும் மன அமைதி முக்கியமாக கருதப்படுகிறது.